நரி ஒரு cute animal மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதன் பிரெயின் ஒரு பொலிட்டிஷியன் மாதிரி ஒர்க் பண்ணோன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்பித்தான் ஆகணும். ஏன்னா ஒரு பக்கம் பசிக்கு சாப்பாடு தேடுறதும் இன்னொரு பக்கம் தந்திரம் போட்டு வாழறதும் தான் நரியோட செயலாம். நரி ஒரு சின்ன விலங்கா இருந்தாலும் வேட்டையாடுதல்ல ரொம்ப புத்திசாலியாம். அதனோட குரல், வாசனை மற்றும் பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் யூஸ் பண்ணியே மற்ற விலங்கை ஏமாத்தி வேட்டையாடுமா நரி. இது இரவில் தான் அதிகமாக செயல்படுமா. அதனால நரிய நைட் ஹண்டர்னு சொல்கிறாங்க. நரியோட குரல் கொஞ்சம் விசித்திரமாகத்தான் இருக்குமா. சில நேரத்தில் அந்த குரலை கேட்கும்போது பேய் கத்துறது போல இருக்குமா. அதை கேட்டு பயந்தும் ஓடி போய் விடுவாங்களாம் எல்லோரும். நரி குடும்ப பந்தம் வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப், அதோட தான் முழு வாழ்க்கையுமே வாழுமா. நரிக்க பிள்ளைங்களையும் ஆண் நரியும் பெண் நரியும் சேர்ந்தே ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்களாம். நரி எல்லா விதமான உணவையுமே சாப்பிடுமா. காய்கறிகள் சாப்பிடும், பழங்கள், புழுக்கள், கோழிகள், ஆடுகள். சில நேரங்களில் அதுக்கு தேவையான உணவை ஒரு மண்ணில் புதைச்சி வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து சாப்பிடுமா. நரியோட வால் தான் நரிக்கு பேலன்ஸாகவே இருக்குமா. அது ஓடும் போதும் தாவும் போதும் பேலன்சிங் ரோடு போல வாலை தான் பயன்படுத்துமா நரி. நரியின் காது மிகவும் சென்சிட்டிவாக தான் இருக்குமா. சில கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய சின்ன புழுவின் சத்தத்தை கூட நரிக்கு கேட்கக்கூடிய திறன் இருக்குதாம். குளிர் பிரதேசத்தில் குளிரின் காரணமாக தன் வாலையே தன் மேலே போத்தி கொண்டு தான் அது தூங்குமா. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதங்களில் தான் அது இனப்பெருக்கத்தில் அதிகமாக ஈடுபடுமா. இதனோட கர்ப்பகாலங்கள் 50ல இருந்து 55 நாட்கள் தான் இருக்குமா. 4ல இருந்து 6 குட்டி வரைக்கும் ஒரே தடவையில் போடுமா. ஆண் நரியும் பெண் நரியும் சேர்ந்து தான் வேட்டையாடி உணவுகளை கொண்டு வந்து தங்கள் பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்குமா. நீங்கள் நினைக்கிற மாதிரி நரி சதி பண்ணுற வில்லன் மட்டும் இல்லை, சூப்பர் காதலன், கேர் பண்ணுற அப்பா, சரியான சர்வைவல் மாஸ்டர் கூட தான் இந்த நரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் அதிக சுவாரஸ்யமான அனிமல் facts தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.